முனிசிபல்ல பாரப்படுத்துற இடத்துல, முனிசிபல் பாரப்படுத்தி கோர்ட்டுக்கு விட்டவ. கோர்ட்டுக்கு விட்ட இடத்துல யாழ்ப்பாணத்திலே இந்த வாழ்வாதாரத்தை கருத்தை கொண்டு இந்த இளைஞர்களின் வாழ்வாதார எதிர்காலத்தை கருத்தை கொண்டு இவர்களுக்கு தொழில் செய்யறதுக்கு ஒரு இடத்தை ஒதுக்கி கொடுக்க சொன்னவ. கொடுத்த இடத்துல அந்த நேரத்தில் யோகேஸ்வரி பத்மராஜ் அம்மா தான் முதல்வராக இருந்தவர். அப்ப அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஐயா அமைச்சராக இருந்தார். அந்த நேரத்தில் கொழும்பு போக்குவரத்து சேவை தலைவரோட ஒப்பந்தம் செய்து மாநகர சபையும் போக்குவரத்து சபையும் ஒப்பந்தம் செய்து போக்குவரத்து சபை எல்லைக்குள்ள எங்களுக்கு கடையெடுத்து தந்தவர். அப்போ அவை ஒப்பந்தம் செய்தது ஒரு மாதம் யாழ் மாநகர சபை வாடகை வென்றதாயும் அடுத்த மாதம் முனிசிபல் வாடகை வென்றதாயும் அவைக்குள்ள ஒப்பந்தம் செய்தவர். ஆனால் இன்று வரைக்கும் ஒரு 16-17 வருஷம் ஆயிட்டுது. இன்று வரைக்கும் முனிசிபல் மட்டும்தான் தனியாக வேண்டிக் கொண்டிருக்கிறோம். முதல் ஆரம்பத்தில் 3000 ஒரு கடைக்கு வாடகை வேண்டுவேன். இப்போ வேண்டினோம் 7377 ரூபா வேண்டினோம். இந்த மாதம் சொல்லிக்கணும் இன்னொரு 300 ரூபா கூட போதாமண்டு. நாங்கள் வழி ஊட்டி கொடுக்குறதுல இந்த ஆட்சேபனையும் இல்லை. ஏன்டா நாங்கள் கொடுக்குறதால எங்களோட கிராமத்துக்கு தான் அந்த அபிவிருத்தி போக போகுது, நாங்கள் கொடுக்குற காசு. அதனால 31 கடையை ஒவ்வொரு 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 அடி குறைக்க சொல்லி நிற்கணும். இப்போ எங்களை குறைக்கிறதால சைட் அகலத்தை குறைக்க சொல்லினோம். முன்னே குறைக்க சொல்லிச்சுன்னா நேற்றே குறைச்சிட்டோம். மேலே 2 அடி வெட்ட போகிறோம். எங்களுக்கு ஒரு கிழமை தவணை அந்த கவுனரும் ஆணையாளரும் வந்து ஒரு கிழமை தவணை இருந்துச்சுன்னா போக்குவரத்து இடைஞ்சலண்டு நாங்கள் ஓமண்டு தம்பியோட நேற்றே வியாபாரத்துக்கு போயிட்டோம் உள்ளுக்கு. இது வார ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம், வேண்ட கிழமை நேரில் செய்யலாம், மக்களுக்கு இடைஞ்சலது. அதனால நாங்கள் வார கிழமை ஞாயிற்றுக்கிழமை செய்வோம் இருக்க நேற்று திடீரென்று பெயிண்ட் டின்னுகளோட வருகினோம். காரணம் என்னென்றா கடையை சுருக்கணுமாமண்டு. 6 அடி இருக்கிற கடையை எங்களுக்கு காணாது. வீதியெல்லாம் ரோட்டில் ஒவ்வொரு வீதி எங்களுக்கு இந்த கடை வரைக்கும் மாநகரத்தில் சொல்லி தந்தது, நீங்கள் வீதியில இருக்கிறீங்க, உங்களை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு நாங்கள் நகரத்தில் கொண்டு வந்து விடுறோம். இனி எந்த இடமும் 1 மைல் கிலோமீட்டருக்கு வீதியில பழக்கடை போடலாண்டு. ஆனால் அதே 1 கிலோமீட்டர் இல்லை, 300 மீட்டர் தூரத்திலேயே எங்களை விட கூடு அகலமான வழியில கடைகளை போட்டு வியாபாரம் செய்யணும். அதை எத்தனையோ முறை நாங்கள் 31 கடைக்காரரும் எழுத்து மூலமா மாநகரத்தை கொடுத்துருக்கிறோம், உள்ளூராட்சி ஆணையாளர் கொடுத்துருக்கிறோம், கவுனருக்கு கூட அனுப்பிக்கிறோம். எந்த விதமான பதிலும் இல்லை. எங்களுக்கு வியாபாரம் அவர்கள் வீதியில் பழக்கடைகளை பெருக்கி கொண்டு வர நகரத்தில் இருக்கிற எங்களை வியாபாரங்கள் குறைஞ்சு கொண்டு இருக்கு. அதனால இப்போ எங்க குறைஞ்சது 100 இளைஞர்கள்கிட்ட இந்த கடையை நம்பி இருக்கணும். ஒரு கடையில 3 பேர் நிற்கணும், 2 பேர் நிற்கணும், 31 கடை 100 இளைஞர்கள்கிட்ட இந்த கடையை நம்பி வாழ்வாரத்துக்காக இருக்கணும். இப்போ படிச்சு போட்டு பட்டதாரிகளே வேலை இல்லாம கொடி பிடிச்ச நிற்கணும், எங்களுக்கு வேலை தாங்கண்டு. முந்த நாள் ஒரு இளைஞன் படித்த பட்டம் பெற்ற இளைஞன் விரக்தியில வேலை இல்லையென்று போட்டு சூசைட் பண்ணிக்கிறேன். ஆனா இதே மானச வந்து எங்களை சுருக்க நினைச்சா நாங்க பண்ண கடல்ல போய்த்தான் விழுந்து சாறு ஆட்டத்துக்குள்ள ஆளாவோம். காரணம் என்னென்றா எங்களை மாதிரி வளர்ந்து வர்ற இளைஞர்களுக்கு ஊக்கம் தரணும். அது நாங்கள் கோரிக்கை கொடுத்துருக்கோம் எவ்வளோ முறை மாநகர சபைக்கு இந்த வீதியில இருக்கிற கடையில பழக்கடையில அகற்றித்தாங்கன்னு சொல்லி. அதால எங்களோட வாழ்வாரம் பாதிக்கிறாண்டு கொழும்புல விலை குறைஞ்ச டேட் போகிற சாமான்களை கொண்டு போட்டு வீதியெல்லாம் ரோட்ல போட்டு மலிவா விற்கணும். பாதிக்கப்படுறது வேண்டி சாப்பிட்ற மக்களும் குழந்தைகளும் தான். போன கிழமை கூட காத்தான்குடி கல்முனையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சுகாதார பகுதிகளால் வீதியில இருந்து தரக்குறைவான பழங்கள் வித்தேன்னு சொல்லி அகற்றி நீதிமன்றத்துக்கு போட்டிருக்கிறோம். அதை நாங்கள் மீடியாக்களை பார்த்துக்கிறோம். அதே மாதிரி தான் இங்கேயும் தரக்குறைவான இதுகளை கூட ரோட்டுகளை போட்டு நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் கனகாலம் வச்சு பாவிக்கக்கூடிய பொருள்களை தான் விலை கூடின பொருட்களை தான் இங்கே வச்சு விற்று கொண்டிருக்கிறோம். மற்றது உங்களுக்கு ஒன்றே ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன். எங்களை 31 கடைக்காரரையும் 6 அடியில் இருக்கிறவங்க 5 அடி ஆக்க நிற்கிறோம். மாநகர சபை பார்க்க வேண்டிய வேலை எவ்வளோ இருக்கு. இந்த சிடிபியில இருந்து நியூ மார்க்கெட்டு போகிற வடிகால் இருக்கல்ல, வடிகால் அரை அடி உயரத்திலான் இருக்குது. சிடிபியில இருந்து 3 அடி ஆழ்வத்தில் வருது. இந்த ரோட்டு அரை அடி உயரம். அப்படி வர்ற 2.5 அடி தண்ணியும் அப்படியே அப்படியே ஓடாம நின்று துர்நாற்றம் வீசுது. இப்ப போய் பார்த்தீங்கன்னா விளங்கும். எத்தனையோ முறை கமிஷனர்ல இருந்து எல்லாரும் வர்ற உயரதிகாரி முழுக்கும் காட்டி சொன்னாங்க. போன வருஷம் 9ஆம் மாசம் நினைக்கிறேன் கௌரவ அமைச்சர் டக்ளஸ் வந்து ஐயாவுக்கு நாங்கள் முறைப்பாடு கொடுத்து அவர் நேரடியாக வந்து பார்த்து கமிஷனருக்கு எல்லாம் உடனடியாக ஆலோசனை சொன்னவர், நீங்க எந்த அபிவிருத்தி செய்யாட்டியும் பரவாயில்லை, இந்த வடிகாலம் முதல் செய்யுங்கண்டு. 2 மணித்தியாலங்கான இந்த வடிகால் செய்யறதுக்கு யாழ் மாநகரசபைக்கு 3 போக்கு இருக்கு தானே. ஏசிபியால கிளறி போட்டு 3 போக்கை வச்சுட்டு மேலால மண் போட்டு விடுற வேலை மட்டும்தான். அதை கூட செய்ய இல்லை. இப்போ ஒரு கிழமை இருக்குது, கண் பார்வையற்ற பிரம்போடு வெள்ள பிரம்போடு சென்றவர் அந்த வடிகாலுக்கு மேல விழுந்துட்டார். காரணம் என்ன, வடிகாலுக்கு மேல போட்டுக்கிற அந்த பிளாட்னு சொல்லுவாங்க, அந்த பிளாட்டுகள் ஒன்றை கொண்டு இல்லை, உடைஞ்சு கிடக்குது. கண் பார்வையற்றவர் அந்த பிளாட்ல நடக்கிற அந்த பிளான்ல போய் விழுந்தவர். அதே மாதிரி இப்ப போன மாசம் மட்டும் ஒரு பவுப்பு மூட்டை தூக்கி கொண்டு கடைக்கு வந்தவர் கூட மேலே பார்த்து கொண்டு அவற்றை பாறை சுமையில மேலே பார்த்து கொண்டு வந்து அந்த வடிகாலுக்கு விழுந்தவர். அப்படி எவ்வளவு நடக்குது. இந்த சிடிபி இருக்கிற டொய்லெட் இருந்தாலும் சரி, முனிசிபலுக்கு இருக்கிற டொய்லெட் இருந்தாலும் சரி, பகல்ல வந்து அள்ளிக்கணும் அந்த கழிவுகளை, டொய்லெட் கழிவுகளை பகல்ல அள்ளிடும். அரை மணித்தியாலும் ஒரு வாகனம் வந்து அந்த பவுசர் வந்து டொய்லெட் அள்ளிக்க அரை மணித்தியாலும் அந்த ஏரியா ஃபுல்லா துர்நாற்றம் அடிக்குது. அதால எத்தனை நோயல் எத்தனை இதுகள். மற்ற சிடிபிக்குள்ள ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு முதியவர் கர்ப்பிணி தாய்மாரெல்லாம் வந்து பஸ்ஸில் ஏறி இருக்கிறோம். அந்த நேரம் 9 மணிலேருந்து 12 மணிக்குள்ள வந்து டொய்லெட் அள்ளினோம். அதை கூட எத்தனை முறை நான் சொல்லியிருக்கிறோம். இதால பாதிக்கப்படுறது பொதுமக்களும் சிறு குழந்தைகளும் கர்ப்பிணிமாருன்னு சொல்லி. அது கூட இரவுல முந்தி கொரோனாக்கு முதல் இரவுல அள்ளி கொண்டிருந்த அந்த டொய்லெட்டை கூட, அது கூட அதை கூட சின்ன ஒரு பகல்ல வேலை செய்யற ஊழியரையும் சாரதியையும் இரவு மாத்தி வேலை செய்கிறதுக்கு கூட முயற்சி எடுக்காத மாநகர சபை சுயமாக வியாபாரம் செய்து இதை இந்த கடையால நாங்கள் குறைஞ்ச ஒரு 100 குடும்பத்துக்கிட்ட வாழ்வாரம் எங்களோட குடும்பம். அதை விட டவுனுக்குள்ள வர்ற ஆட்களுக்கெல்லாம் எல்லாம் வெளி பயணிகள்ல இருந்து யாரு வந்தாலும் சொல்லி நம்ம இலங்கையில இப்படி ஒரு நீளமான இந்த ஒரு நீளமான ஒரே மாதிரி பழக்கடை எங்கேயுமே கண்டறியாது. புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து இங்க வர எங்களை உறவுகளா இருந்தாலும் சொல்லிவினோம் இப்படி ஒரு கடை இருக்குது. ஆனா நாங்க உலகத்துல கூட எங்கேயாவது ஒரு பழக்கடை இருக்கும், 2 பென்சி கடை இருக்கும், வெங்காய புடவை கடை இருக்கும், இடையில பழக்கடை இருக்கும். ஆனா இப்படி ஒரே லைன்ல பழக்கடை இருக்கிறண்டா யாழ்ப்பாணத்துல மட்டும்தான். இந்த இதுக்கு எங்களுக்கு வழி அமைச்சு தந்தது முன்னாள் மேயரா இருந்த யோகேஸ்வரி அம்மா பத்குணராஜா. அவைக்கு நாங்க என்றைக்கு நன்றி கடன் சொல்லணும். காரணம் என்னன்னா ரோட்ல இருந்தாங்க. அந்த நேரம் அமைச்சர்கிட்ட போனோம், அமைச்சர் நேரடியா வந்தவர். எந்த ஒரு அமைச்சரா இருந்தாலும் ஒரு சாதாரண பொதுமக்கள் போய் சந்திச்சு அந்த இடத்துக்கு நேரடியா வந்து தீர்வு கொடுத்த வரலாறு நான் பார்க்க இல்லை. ஒரு tamil அமைச்சராக இருந்து இவர் எங்களுக்கு எவ்வளோ, எங்களுக்கு மட்டுமன்று இல்லை, இந்த டவுனுக்குள்ள எத்தனை ஒரு 400 கடை, ஒரு அங்காடி கடை புகழ் செய்து பின்னுக்கு இருக்கு. அந்த அங்காடி கடை கூட அவதான் வாழ்வாரம் கொடுத்தவன். ஆனா முனிசிபல் எங்களை அகற்ற ஒரு அடியை குறைக்க வருமா இருந்தா நாங்க தொடர் சாத்திய போராட்டத்தை செய்யறதுக்கு தான் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். வேற எத்தனை என்ன மாதிரி எத்தனை இளைஞர்கள் கூடுதலா நம்பி வாக்கு போட்டவ ஒரு மாற்றம் கொண்டு வருமண்டு. ஆனா வந்ததெல்லாம் ஏமாற்றம் தான். வந்தீங்க, முதலாவது பஸ்ல இருக்கிற சோதனையில கலட்டிங்க. அப்புறம் அவங்க ஆர்ப்பாட்டம் செய்தாங்க, அதை நிப்பாட்டிட்டீங்க. முச்சாச்சி வண்டியில இருந்து சோதனையில கலட்டிட்டீங்க, அவங்க ஆர்ப்பாட்டம் செய்தாங்க, நிப்பாட்டிட்டீங்க. கடைசி எங்களை மாதிரி வீதிகள்ல ஒதுக்குப்புறமா வாழ்வாதாரம் செய்யற வியாபாரிகள் கையை வைக்க வலிக்கிட்டீங்க. ஆனா மாற்றத்தை எதிர்பார்த்தோம், ஆனா ஏமாற்றம் தான் மிஞ்சினது.
ஒரு பொருளை காட்சிப்படுத்தாம நாங்க என்னன்ற ஒரு பொருளை 10க்கு 10 கடை யாழ் மாதம் மாதம் இப்ப 4000 ரூபாய் அந்த வாடகை இப்ப 8000 ரூபாய் ஆகி, இப்ப 12,500 ரூபாய் ஆகி, அதோட அரசாங்கத்துல 18 வீத வரி ஆகி 25,000 ரூபாய் கவர்மெண்ட்டுக்கு இந்த பில்டிங்கு நாங்க காசு கட்டுறோம். 10க்கு 10 கடை, 10க்கு 10 கடையில பொருளை உள்ள வச்சு என்னன்னு நாங்க வியாபாரம் செய்யறது. என்னன்னு சார், ஒரு பொருளை நாங்க காட்சிப்படுத்தினா தான் மக்கள் அதை பார்த்து வேண்டுவாங்க. அனுரா வந்து சொன்னது இலங்கை ஒரு கிளீனாக்க சொல்லி ஒழிய, ஆனா இல்ல, இங்க யாழ்ப்பாண மாநகர சபை வந்து அதை வந்து பத்தாக்கி, அதை பத்தாக்கி அதை கொண்டு வந்து இதுதான் சாட்டுன்னு சொல்லி எல்லாத்தையும் புடுங்குறாங்க. நாங்க என்னென்ன வியாபாரம் செய்து இப்ப இந்த நாட்டுல மேல பயாருக்கு உள்ள வந்து பாருங்க, சனமே வருது இல்லை. நடமாடுற இடத்துல சாமான் வச்சிருக்கேன்னு சொல்றீங்க, பஸ் ஓடுது, அதுக்குள்ள ஆட்களே நடமாட்டம் இல்லாம இருக்கு. நாங்கள் கடை வாடகை மாநகர சபை கட்டுறதா, கடை ஓனரு கட்டுறதா, கரண்ட் பில் கட்டுறதா, வேலை செய்யறாங்களுக்கு சம்பளம் கட்டுறதா? இப்போ ஒரு நாள் சராசரி ஒரு நாள் சாப்பாட்டுக்கே 3000 3000.